அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜி ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்பயும் போல பைபிள்ல இன்னைக்கு ஆகார் என்னும் வேலைக்காரன் பெண் அப்படிங்கிற ஒரு தலைப்புல பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நம்மளுடைய சாராய் அண்ட் அபிராம் இருக்காங்கல்ல, இவங்க வந்து சாராய்ன்றது யாரு? அபிராமுடைய மனைவி. அவங்களுக்கு கீழே வந்து ஒரு வேலைக்கார பெண் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஸோ அதை பத்தின டீட்டெயில்ஸாக இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, போன எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, நம்ம கர்த்தர் வந்து அபிராம் கூட ஒரு டீல் போடுறாப்ல. ஓகேவா, இந்த மாதிரி நான் உனக்கு எல்லாத்தையும் தரேன்ப்பா, நீ ஒன்றும் பயப்படாத, உனக்கு குழந்தை பாக்கியம் எல்லாமே கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த உடன்படிக்கையின்படி வந்து இவர் வந்து கேள்வி கேட்கிறாரு. இப்போ அந்த தலைப்புல என்ன கேட்கறாங்க, என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆகார் என்னும் வேலைக்கார பெண் அப்படிங்கிற தலைப்புல ஆரம்பிக்கிறாங்க. சாராய் அபிராமின் மனைவி. அவளுக்கும் அபிராமுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்ததால் சாராய்க்கு ஒரு எகிப்திய வேலைக்கார பெண் இருந்தாள். அவள் பெயர் ஆகார். சாராய் அபிராமிடம், கர்த்தர் நான் குழந்தை பெற்றுக்கொள்ள அனுமதிக்கவில்லை, எனவே எனது வேலைக்கார பெண்ணோடு செல்லுங்கள், அவளுக்கு பிறக்கும் குழந்தையே என் குழந்தை போல் ஏற்றுக்கொள்வேன் என்றாள். அபிராமும் தன் மனைவி சாராய் சொன்னபடியே கேட்டான். இது அபிராம் கானான் நாட்டிற்கு 10 ஆண்டுகள் வாழ்ந்த பின் நடந்தது. சாராய் தனது வேலைக்கார பெண்ணை அபிராமுக்கு கொடுத்தாள். ஆகார் எகிப்து வேலைக்கார பெண்ணாவாள். அபிராமால் ஆகார் கர்ப்பமுற்றாள். இதனால் அவளுக்கு பொறாமை ஏற்பட்டது. அவள் தன்னை தான் எஜமானியை விட சிறந்தவளாக எண்ணினாள். ஆனால் சாராய் அபிராமிடம், இப்பொழுது ஏன் வேலைக்கார பெண் என்னை வெறுக்கின்றாள்? இதற்கு நான் உம்மையே குற்றம் சாட்டுவேன். நான் அவளை உமக்கு கொடுத்தேன், அவள் கர்ப்பமுற்றாள். பிறகு என்னை விட சிறந்தவளாக தன்னை நினைத்துக் கொள்கின்றாள். உமக்கும் எனக்கும் இடையில் கர்த்தர் நியாயம் தீர்க்கட்டும் என்றாள். ஆனால் அபிராமோ சாராயிடம், நீ ஆகாரின் எஜமானி, நீ அவளுக்கு செய்ய விரும்புவதை செய்யலாம் என்றான். எனவே சாராய் ஆகாரை கடினமாக தண்டித்தபடியால் அவள் சாராயை விட்டு ஓடி போனாள். சரி, இப்ப விளக்கத்தை பார்த்துடலாம் ஃபுல்லா. என்ன அப்படின்னா, நம்ம அபிராமும் சாராய் இருக்காங்களா, அவங்களுடைய மனைவி. ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த கானான் நாட்டுக்கு போய் ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு குழந்தை இல்லை 10 வருடங்களா. ஸோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சாராயின்றவங்க, இங்க பாருங்க, நம்மகிட்ட ஒரு அடிமை பெண் இருக்கா, அவ வந்து ஓகே, அவ வந்து குழந்தை பெற்றதுக்கு தகுதியான ஒரு பெண்ணா இருக்கா. ஸோ நீங்க வந்து அவ கூட வந்து தாம்பத்தியம் வச்சு அதன் மூலமா ஒரு குழந்தை பெற்றுக்கோங்க, அந்த குழந்தைய நான் என்னோட குழந்தையாவே நான் வந்து கண்டிப்பா வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாராய் சொல்றாங்க முடிவெடுத்து. ஸோ நம்ம அபிராம பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, சாராய் சொல்ற முடிவுக்கு எப்பயுமே ஓகே தான் சொல்லுவாங்க. அதனால வந்துட்டு சரி, நீ என்ன சொல்றியோ அது மாதிரி நான் செஞ்சுக்கிறேமா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து அந்த வேலைக்கார பெண்ணோட இணையறாரு. அதன் மூலமா அவங்க வந்து கருவுடுறாங்க, அதாவது வந்து அவங்க பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க.
ஸோ இப்படி பிரெக்னென்ட் ஆனோன்னு என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு அந்த பிரெக்னென்ட் ஆனோன்னு அந்த அடிமை பெண்ணுக்கு என்னன்னா, ஒரு அரசியா இருந்து கூட அவங்களால வந்து பிரெக்னென்ட் ஆக முடியல, நம்ம வந்து பிரெக்னென்ட் ஆயிட்டோம், அவங்களால ஆக முடியல அப்படிங்கிற ஒரு கர்வம் வந்துருச்சாமா. ஸோ அதனால வந்து அவங்கள ரொம்ப ஏளனம் பார்க்க ஆரம்பிச்சோடனே நம்ம சாராய் வந்து கேட்குறாங்க அபிராம்கிட்ட, இப்போ பார்த்தீங்களா இப்பெல்லாம் வந்து அவ என்னை ரொம்ப மட்டமா பார்க்கறா, ஆனா அதுக்கு காரணம் நான் உன்னை தான் சொல்லுவேன், நீ வந்து அவளுக்கு கூட சேர்ந்து இருந்து அவளுக்கு குழந்தை கொடுக்கவும் அவளுக்கு எவ்வளவு திமிரு பத்தியா அப்படிங்கிற மாதிரி இந்த சாராய் வந்து அபிராம்கிட்ட பேசுறாங்க. ஸோ அப்போ வந்து சொல்றாங்க நம்மளுடைய அபிராம், இல்லம்மா இங்க பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ சாராய், நீ வந்து இந்த நாட்டோட இளவரசி சரியா, நீ தான் அவளுக்கு வந்து எஜமானி, அதனால நீ என்ன பண்ற, நீ அவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு தோணுதோ அதை தாராளமா கொடு, அதை நான் எந்த காரணத்தை கூட தடுக்கவே மாட்டேன் அப்படின்றாங்க. உடனே இதை சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து ஒரு இது கிடைச்சிருது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சாரா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வேலைக்கார பெண்ணை வந்துட்டு ரொம்ப துன்புறுத்துறாங்க, அதே நேரத்தில் ரொம்ப கஷ்டப்படுத்தவும் செய்கிறாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து இனிமே நம்ம இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரெக்னெண்டா இருக்கிறப்பயே பாத்தீங்க அப்படின்னா அந்த நாட்டை விட்டே போயிருது. ஸோ இது வரைக்கும் நீங்க பார்த்தது என்ன அப்படின்னா, ஆகார் என்னும் வேலைக்கார பெண் அப்படிங்கிற தலைப்புல இருக்கக்கூடிய முழு விளக்கத்தையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்ததா இப்ப அந்த ஓடி போன பொண்ணு எங்க போயிருக்கு என்னாச்சுன்னு தெரியணும்ல. ஸோ அடுத்த தலைப்பையும் வந்து இப்ப சொல்றாங்க, இஸ்மைவேல் ஆகாரின் மகன் அப்படிங்கிற தலைப்புல ஆரம்பிக்கிறாங்க. பாலைவனத்தில் சூருக்கு போகின்ற வழியில் இருந்த நீரூற்றின் அருகில் ஆகாரை கர்த்தருடைய தூதன் கண்டான். தூதன் அவளிடம், சாராயின் பணிப்பெண்ணாகிய ஆகாரே, ஏன் இங்கு இருக்கிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டான். அவளோ, நான் சாராயிடமிருந்து விலகி ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்றாள். அதற்கு கர்த்தருடைய தூதன், சாராய், உனது எஜமானி வீட்டிற்கு திரும்பி போ, அவளுக்கு கீழ்ப்படிந்திரு, உன்னிடம் இருந்து ஏராளமான ஜனங்கள் தோன்றுவார்கள், அவர்களை எண்ண முடியாத அளவிற்கு இருப்பார்கள் என்றார். மேலும் கர்த்தருடைய தூதன், ஆகாரே, நீ இப்பொழுது கர்ப்பமாக இருக்கிறாய், உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடு, ஏனென்றால் நீ மோசமாக நடத்தப்பட்டதை கர்த்தர் அறிந்திருக்கிறார், உன் மகன் உனக்கு உதவுவான். இஸ்மவேல் காட்டுக்கழுதையை போன்று முரடனாகவும் சுதந்திரமானவனாகவும் இருப்பான், அவன் ஒவ்வொருவருக்கும் விரோதமாகவும் இருப்பான், ஒவ்வொருவருக்கும் அவனுக்கும் விரோதமாக இருப்பார்கள். அவன் ஒவ்வொரு இடமாக சுற்றி தன் சகோதரர் அருகில் குடியேறுவான், அவர்களுக்கு அவன் விரோதமாக இருப்பான் என்றார். கர்த்தர் ஆகாரிடம் பேசினார். அவள் அவரிடம், நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று கூறினாள். அவள், இத்தகைய இடத்திலும் தேவன் என்னை காண்கின்றார், பொறுப்போடு கவனிக்கின்றார், நானும் தேவனை கண்டேன் என்று நினைத்து இவ்வாறே சொன்னாள். எனவே அந்த கிணற்றுக்கு பீர் லகாய் ரோய் என்று பெயரிடப்பட்டது. அது காதேசுக்கும் பாரோத்துக்கும் இடையே இருந்தது. ஆகார் அபிராமுக்கு ஒரு மகனை பெற்றாள். அவனுக்கும் அபிராம் இஸ்மவேல் என்று பெயரிட்டாள். அபிராம் ஆகார் மூலம் இஸ்மவேலை பெறும்போது அவனுக்கு 86 வயது. இப்ப இதுக்கான முழு விளக்கத்தையும் பார்ப்போம். ஆகாரின் மகனுடைய பெயர் தான் இஸ்மவேல். அதை தான் இஸ்மவேல் ஆகாரின் மகன் அப்படின்னு தலை போட்டிருக்காங்க.
ஆகார் அப்படிங்கிற இந்த பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம அபிராமு அப்புறம் சாராய் இவங்களெல்லாம் விட்டுட்டு ஓடி வந்துடுறாங்கல்ல. ஸோ இவங்க வந்து பாலைவனத்துல சுருக்கே அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்குள்ள வந்து இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா நீரோட எல்லாமே இருக்கு. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அப்போ வந்து திடீர்னு நம்ம கர்த்தருடைய தூதர் வந்து ஒருத்தர் பாக்குறாரு. பார்த்துட்டு, நீ சாராயினுடைய பணிப்பெண் தானம்மா, அதாவது சாராயோட வேலைக்கார பொண்ணு தானே, எதுக்காகமா இங்க இருக்க, அதுவும் இல்லாம பிரெக்னண்டா வேற இருக்க, ஏமா அப்படின்னு கேட்டோன்னே, இல்ல நான் வந்து சாராயை விட்டு விலகி வந்துட்டேன், ஏமா அப்படிங்கிறோன்னே அவங்க வந்து என்னை ரொம்ப துன்புறுத்துறாங்க, அதனால எனக்கு பிடிக்கல, அதனால வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருமா, இது தப்புமா, நீ வந்து இப்ப வந்து பிரெக்னண்டா இருக்க, ஸோ நீ அங்கதான் இருந்தாகணும், அங்க இருந்தாதான் உன்னை நல்லாவும் பாத்துக்குவாங்க. அதே மாதிரி உன்னுடைய எஜமானி, அதாவது உன்னுடைய முதலாளிக்கு வந்து நீ விசுவாசமாகவும் இரு, அவங்க சொல்றதை கேட்டு நடந்துக்கோ. உனக்கு ஒரு குழந்தை பிறப்பமா, மகன் ஒருத்தன் பிறப்பான், அவன் வந்து பார்த்தா அப்படின்னா இந்த உலகத்துல எவ்வளவோ விஷயத்தை செய்யறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்ல, ஒன் மூலமா பிறக்கக்கூடிய மகன் மூலமா பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நிறைய ஜனங்கள் வந்து டெவலப்மெண்ட் ஆக போறாங்க. ஸோ அதனால நீ வந்து கண்டிப்பா உயிரோட இருந்து அங்க போய் இருந்து குழந்தைய பெற்று அவங்களுக்கு கொடு, அதன் மூலமா வந்து நிறைய மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதோட நிப்பாட்டல, இவர் இன்னமும் சொல்லிடுறாரு. அதாவது வந்து உனக்கு ஒரு பையன், ஆம்பளை பையன் பிறப்பான், அவனுக்கு இஸ்மைவேல் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைமா. இவன் வந்து காட்டுக்கழுதை போல வந்துட்டு நல்ல ஒரு பயங்கர வீரமா முரடனா இருப்பான், ரொம்ப சுதந்திரமாவும் இருக்கக்கூடிய ஒரு ஆள். அது போக வந்து எல்லா இடத்துலையும் விரோதம் சண்டை போட்டு தைரியமா வந்து போரிட்டு பயங்கரமா ஜெயிக்கக்கூடிய லெவல்ல இருப்பான். கடைசியில அங்க இங்க சுத்திட்டு கடைசியில தன்னுடைய சகோதரர்கள் இருக்கிற ஊர்லயே வந்து தஞ்சமடைஞ்சு அங்கதான் வந்து தன் வாழ்க்கையை ஆரம்பிப்பான். அங்க போய் அவங்க கூடயும் சண்டை போட்டு கண்டிப்பா ஜெயிச்சு உன் மகன் வந்து ஒரு அரசனாகக்கூடிய லெவல்ல வருவாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே நேரத்துல இந்த நம்ம கர்த்தருடைய தூதர் வந்து பேசிக்கிட்டு இருக்காருல, அந்த நேரத்துல வந்து தூதர் வந்து என்ன பண்றாரு, கர்த்தரை கூப்பிட்ட உடனே கர்த்தர் தேவனாகிய கர்த்தரும் வர்றாப்ல. வந்துட்டு அவர் காட்சி கொடுத்து, இங்க பாருமா, நீ அங்க போய் இருமா அப்படின்னு சொல்லி அவரும் வந்து அட்வைஸ் பண்றாரு. இதுல இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த பணிப்பெண்ணுக்கு வந்துட்டு நம்ம கர்த்தரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல அவங்க வந்து என்னை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால வந்து ஒரு சந்தோஷத்துல இருக்கேன், நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. அது போக இவங்க வந்து நின்று பேசுனாங்கல்ல, அந்த அங்க வந்து ஒரு கிணறு இருந்திருக்கு. ஸோ அந்த கிணத்துக்கு பேர் தான் வந்து பி லகாய் ரோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் வச்சிருக்காங்க. அது போக வந்து காதோஸ் அண்ட் பரோத் அதுக்கு இடையில இருக்குதாமா இந்த இடம். இப்போ இந்த தேவனை பார்த்தாச்சு, இவங்க பெயர் சூட்டிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆகார் வந்துட்டு எங்க போயிடுறாங்க, நம்ம அபிராமிட்டே போயிடுறாங்க, சாராயிட்டே. அங்க போனதுக்கப்புறம் ஒரு பையனையும் பெத்தெடுக்கிறாங்க. அவனுடைய பேர் தான் இஸ்மைவேல் அப்படின்னு சொல்லிட்டு பேரும் வைக்கிறாங்க. இப்படி நம்ம ஆகார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம அபிராம் மூலமா குழந்தை பெற்றுக்கிட்டப்ப இந்த அபிராம் இருக்கார்ல, அவருடைய வயது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 86 வயது. ஸோ ஒரு வழியா நம்மளுடைய ஆகார் வந்து இஸ்மைவேல் அப்படிங்கிற ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உடன்படிக்கையின் அடையாளமான விருத்த சோதனம். அபிராமுக்கு 99 வயதான போது கர்த்தர் அவனுக்கு காட்சி தந்தார். அவர் தன் சர்வ வல்லமையுள்ள தேவன், எனக்கு கீழ்ப்படிந்து எனக்கு முன்பாக சரியான வழியில் நட, நீ இவற்றை செய்தால் நமக்குள் ஒரு உடன்படிக்கை நான் ஏற்படுத்துவேன், உனது ஜனங்களுக்காக ஒரு பெரிய நாட்டையே ஏற்பாடு செய்வதாக வாக்குறுதி செய்வேன் என்றார். தேவனுக்கு முன்பு அபிராம் பணிந்து வணங்கினான். தேவன் அவனிடம், நான் உன்னை பல நாடுகளின் தந்தையாக்குவேன், நான் உனது பெயரை மாற்றுவேன். இப்போது உனது பெயர் அபிராம், இனி உனது பெயர் அபிரகாம். நான் உன்னை பல நாடுகளுக்கு தந்தையாக்கப் போவதால் இந்த பெயரை உனக்கு சூட்டுகின்றேன். நான் உனக்கு அநேக சந்ததிகளை கொடுப்பேன். உன்னிடமிருந்து புதிய நாடுகள் உருவாகும். பல அரசர்கள் உன்னிடம் இருந்து எழும்புவார்கள். நான் உனக்கும் எனக்கும் இடையில் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துவேன். இந்த உடன்படிக்கையில் உனக்கு மட்டுமல்லாது உனது சந்ததிகளுக்கும் உரியதாகும். என்றென்றைக்கும் இந்த உடன்படிக்கை தொடரும். நான் உனக்கு உனது சந்ததிக்கும் தேவன். நான் இந்த பூமியை உனக்கும் உனது சந்ததிகளுக்கும் தருவேன். நீ பரதேசியாய் தங்கி வருகின்ற கானான் நாடு முழுவதையும் தருவேன். என்னென்றைக்கும் இது உனக்கு உரியதாகும். நான் உனது தேவனாய் இருப்பேன் என்றார். மேலும் தேவன் அபிரகாமிடம், இது உடன்படிக்கையில் உனது பகுதியாகும். நீயும் உனது சந்ததியும் இந்த உடன்படிக்கையை மனதில் வைத்திருக்க வேண்டும். இதுதான் நீ கீழ்ப்படிய வேண்டிய உடன்படிக்கை. இதுவே உனக்கும் எனக்கும் இடையே உள்ள உடன்படிக்கையாகும். இது உனது சந்ததிகளுக்கெல்லாம் உரியது. உனது சந்ததிகள் பிறக்கும் ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும். உங்கள் நுனி தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும். இதுவே நீங்கள் உடன்படிக்கைக்கு கீழ்ப்படுகின்றீர்கள் என்பதற்காக அடையாளம். ஒரு ஆண் குழந்தை பிறந்து 8வது நாள் அவனுக்கு விருத்த சேதனம் செய்துவிட வேண்டும். அதுபோலதான் உங்கள் அடிமைகளுக்கும் பிறக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் செய்ய வேண்டும். எனவே உங்கள் நாட்டிலுள்ள ஒவ்வொரு ஆண்களுமே விருத்த சேதனம் செய்யப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் அடிமைகளுக்கும் செய்ய வேண்டும். இதுதான் உனக்கும் எனக்கும் இடையே உள்ள உடன்படிக்கை. விருத்த சேதனம் செய்யப்படாத எந்த ஆணும் உங்களிடம் இருந்து விலக்கப்படுவான். ஏனென்றால் அவன் எனது உடன்படிக்கையை உடைத்தவனாகின்றான் என்றார். சோ இப்ப என்ன அப்படின்னா, இவர் வந்து நம்ம தேவன் வந்து திடீர்னு நம்ம அபிராமுக்கு முன்னாடி வந்து வர்றாப்ல. வந்த உடனே பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கைக்கு வரணும் அப்படிங்கறக்காக நம்ம தேவனே சொல்றாப்ல, இங்க பாருப்பா, நான் தான் வந்து கர்த்தர், இந்த உலகத்துடைய கடவுள், சரியா? உனக்கு வந்து இப்போ வந்து நான் ஒரு உடன்படிக்கை உன் கூட வரணும், சில விஷயங்கள்லாம் நான் உனக்கு செஞ்சு தரேன். உன்னுடைய நாட்டு மக்கள், நீ இப்போ வந்து அனாதை, அதாவது நாடோடி மாதிரி சுத்திட்டு இருக்க இந்த நாட்டை உனக்கு தர்றேன், ஒரு மிகப்பெரிய அரசனாக்குறேன், சரியா? ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்ற உடன்படிக்கைக்கு நீ ஒத்துக்கணும். அதாவது ஒரு டீல் போடுறாங்க, நான் சொல்ற டீலுக்கெல்லாம் நீ ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து விருத்த சேசனம் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னன்னு தெரியல. ஆக்சுவலி வந்துட்டு நம்மளுடைய குரான்ல இருக்கும், அதாவது முஸ்லிம்ஸ் நிறைய பேர் வந்தீங்க பாத்தீங்க அப்படின்னா சுன்னத்து அப்படிம்பாங்க. ஸோ அது மாதிரி இது ஒரு சம் டிஃபரெண்டா ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. இது என்ன அர்த்தங்கிறது எனக்கும் புரியல, பட் தமிழ்ல தான் இருக்குது. இந்த விருத்த சேசனம் செஞ்சுக்கணும் அப்படின்றாங்க. ஸோ செஞ்சாதான் வந்து நான் வந்து ஏத்துக்குவேன், அதை வந்து நீங்க வந்து எனக்கு வந்து கட்டுப்படுறீங்கன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது வந்து இந்த அபிராம், நீ உன்னுடைய குடும்பம் மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் வரக்கூடிய சந்ததிகள் செய்யணும், உன்னோட அடிமைகள் செய்யணும், உன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆம்பளை பையனும் இந்த விஷயத்தை செய்யணும். செஞ்சாதான் என்னோட உடன்படிக்கைக்கு உள்ள வருவாங்க, சரியா? அப்பதான் நான் உனக்கு வந்து எல்லாமே செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ இப்படியாக ரெண்டு பேரும் வந்து ஒரு உடன்படிக்கைக்கு வந்துக்கிறாங்க. அப்படி ஒரு வேளை உங்க நாட்டில் இருக்கிற எந்த ஒரு அனாது வந்து இந்த விஷயத்தை செய்யல அப்படின்னா கண்டிப்பா அவங்கள வந்து நான் உங்களை விட்டு விலக்கிடுவேன். அவங்க வந்து என்னுடைய டீலை வந்துட்டு அக்செப்ட் பண்ணாம அதை வந்து உடைச்சு வெளியே வந்ததுக்கான அர்த்தம் அது. அதனால வந்து அந்த மாதிரி நான் செஞ்சிருவேன் அப்படின்றாரு. ஸோ இப்படியாக ஒரு வழியா வந்து நம்ம தேவனுடைய கர்த்தன் வந்து அபிராம்கிட்ட வந்துட்டு ஒரு டீல் பண்ணிக்கிறாரு. ஆக்சுவலி சொல்ல போனா இந்த இடத்துல அபிராமோட பேரையும் மாத்திடுறாரு. அதாவது உன்னை ஒரு நாட்டு அரசனாக்கி உன்னுடைய பேரை மாத்திர, இது வரைக்கும் நீ அபிராம்னு இருந்தவன் அபிரகாம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு பேர் வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்படிதான் இந்த டீல் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கலாம் மக்களே. நன்றி.